Hi friends, welcomes to Vasantham Saravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெறுமனே அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி கிறிஸ்பியான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நமக்கு உளுந்து மாவு தேவையில்லை, பொட்டுக்கடலை மாவு தேவையில்லை, பாசிப்பருப்பு மாவும் தேவையில்லை. வெறுமனே கடையில் இருக்கிற அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி நல்லா கிறிஸ்பியான முறுக்கு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக இதை வந்து அளந்து பார்க்கையில் மூணு டம்ளர் அளவுக்கு மாவு எனக்கு கிடச்சிது. இந்த அரிசி மாவு கடையிலேருந்து வாங்கின அரிசி மாவு தான். இதில் பச்சரிசி மாவா இல்லை புழுங்கல் அரிசி மாவான்னு சொல்லி எதுவும் மென்ஷன் பண்ணல. அதனால் நம்ம எந்த மாவு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பச்சரிசி மாவு இல்லை புழுங்கல் அரிசி இடியாப்பத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா எந்த அரிசி மாவு வேணாலும் நம்ம இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம தாராளமாக இந்த முறுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ மொத்தமாக மூணு டம்ளர் அளவுக்கு மாவு கிடச்சிருக்கு. இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். எந்த அரிசி மாவாக இருந்தாலுமே அதை நல்லா சலிச்சுட்டு தான் நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு பயன்படுத்தணும். ஏன்னா சம்டைம்ஸ் அதில் வந்து அரைப்படாமல் அரிசி ஏதாவது இருக்கலாம். அதை வந்து முறுக்கு செய்யும் போது அது வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை முறுக்குக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவு நல்லா சலிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு இருந்தால் கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய தூள் சேர்த்துக்கிறேன். தூள் பெருங்காயம் தான் நம்ம சேர்த்துக்கணும். கட்டி பெருங்காயம் சேர்த்தா அது வந்து கரைஞ்சி வராது நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன் சின்ன ஸ்பூனில். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த முறுக்கு செய்கிறதுக்கு பட்டர் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம ரீஃபைண்ட் ஆயில் தான் பயன்படுத்த போகிறோம். அதனால் நான் ஆல்ரெடி கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயிலை வானொலியில் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதிலிருந்து மொத்தமாக ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெயை நம்ம இந்த மாவோட சேர்த்துக்கும் போது அது நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொங்கி வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாகி இருக்கணும். சப்போஸ் நம்ம பட்டர் சேர்த்துக்கணும்னா இந்த அளவுக்கு நம்ம சூடாக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை நல்லா மெல்ட் பண்ணி அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் பட்டருக்கு பதிலாக எண்ணெய் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா எண்ணெயை நல்லா சூடாக்கி இந்த மாதிரி மாவோடு சேர்த்துக்கும் போது அது நல்லா நொறு நொறையாக வரும். அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த எண்ணெயோட சூடு வந்து இருக்கும். அதனால் நம்ம கையால் இதை வந்து மாவோடு கலந்து விட முடியாது. இப்போ ஓரளவுக்கு மாவோட நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதோட சூடு வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த டைமில் நம்ம கை வச்சு நல்லா அந்த எண்ணெயும் மாவையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா ஈவனாக இருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கணும்.
இப்போ இந்த மாவு எடுத்து நம்ம கையால் இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கணும். ஒரு புடி கொழுக்கட்டை மாதிரி வரும், நமக்கு நல்ல ஒரு ஷேப்க்கு கிடைக்கும். இந்த மாதிரி பிடிக்க வரணும். அப்படி வந்துச்சுனாலுமே நமக்கு வந்து கரெக்டான அளவில் நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம்னு அர்த்தம். சப் சப்போஸ் இந்த மாதிரி நமக்கு இந்த புடி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரல அப்படின்னா, அந்த மாவு வந்து உடஞ்சி உடஞ்சி போகுதுன்னா இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுவும் சூடான எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம அந்த மாவு வந்து நல்லா பிடிச்சி பார்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சூடான தண்ணியை இது கூட சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ரெண்டரை டம்ளர் அளவுக்கு, மூணு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டோம். அதுக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நல்லா சுட வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணி தான் இந்த முறுக்குக்கு நம்ம சேர்த்துக்கணும், பச்சை தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்கன்னா முறுக்கு கண்டிப்பாக கிறிஸ்பியாக கிடைக்காது. நல்லா சூடு பண்ண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் அரிசி மாவுக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஒன்று ரெண்டாக கலந்து விட்டுக்கலாம். கையால் நம்மளால் இந்த மாவை வந்து கலந்து விட முடியாது, ஏன்னா மாவு நல்லாவே சூடாக இருக்கும். அதனால் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதே கரண்டியால் அப்படியே அமுத்தி வச்சிடணும். அமுத்தி வச்சுட்டு இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த அனல்லே இந்த மாவு வந்து நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி மாவை லேசாக அப்படி அழுத்தி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கை பொறுக்கிற அளவுக்கு இதோட சூடு வந்து குறைஞ்சிருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து அப்படியே வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை சப்போஸ் நம்ம மாவு பிசையும் போது தண்ணி போதுமானதாக இல்லை அப்படின்னா அந்த டைமில் நம்ம கொஞ்சமாக தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி, கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து இதை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா மாவு எடுத்து நான் முறுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஆக்சுவலாக முறுக்கு மாவு பிசையும் போது வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் நான் முறுக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். சப்போஸ் நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி மாவு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். சில மாவு பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இழுக்கும், சில மாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் தண்ணி தேவைப்படும். அதனால் நம்ம எப்போவுமே முறுக்கு மாவு ரெடி பண்ணும்போது தண்ணி சேர்த்துக்கிற நேரத்தில் கொஞ்சம் தண்ணியை கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ நாலு டம்ளர் மாவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாவு வந்து அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ முறுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக முறுக்கு குழாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த தேன் குழல் அச்சு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு விருப்பமான ஏதாவது ஒரு முறுக்கு அச்சு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முறுக்கு குழாய் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கிடைக்கிது, பாத்திர கடைகளில் கூட இப்போல்லாம் ஈஸியாகவே கிடைக்கிது. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து முறுக்கு செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மாவு வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ முறுக்கு மாவை முறுக்கு குழாயில் சேர்த்தாச்சு. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ஜல்லி கரண்டியில் அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன சின்ன தட்டு இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம இந்த முறுக்கை வந்து அந்த அழகாக ஒரு ஷேப்க்கு நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஜல்லி கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இந்த முறுக்கு மாவை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இதில் சுடு தண்ணி தானே சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கோம் இந்த மாவு. அதனால பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டி தட்டில் தனித்தனியாக இந்த மாதிரி முறுக்கை வந்து இந்த ஷேப்க்கு அழகாக போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஒயிட் கிளாத்தில் கூட நம்ம அழகாக இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே கையால் கூட எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நமக்கு இது வந்து ஈஸியாக கையில் எடுக்கிறதுக்கு வரும். நம்ம நார்மல் வாட்டரில் முறுக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் கையால் எடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி சுடு தண்ணியில் மாவு பிசையும் போது அது நல்லா ஈஸியாக இருக்கும். நமக்கு கையாலே எடுத்து எடுத்து நம்ம இந்த எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு முறுக்காக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயோட அளவு பொறுத்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் முறுக்கை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அப்புறமா தான் நம்ம முறுக்கு சேர்க்கணும். நல்லா எண்ணெய் சூடான பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு முறுக்காக நம்ம சேர்த்துக்கணும். இந்த மாதிரி முறுக்கை வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போது அது உடனே மேலே எழும்பி வரும். அந்த மாதிரி இருந்தாலே எண்ணெயோட காய்ச்சல் முறுக்கு வேகிறதுக்கு போதுமானதாக இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் அது அப்படியே போய் எண்ணெயில் கீழவே நின்றுடுச்சு, நின்று கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா மேலே எழும்பி வருதுன்னா அப்போ எண்ணெயோட காய்ச்சல் வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அந்த டைமில் அந்த ஒரு முறுக்கு மட்டும் நம்ம பொரித்து எடுத்துட்டு திரும்பவும் நல்லா எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுத்தடுத்த முறுக்கை வந்து நம்ம இந்த எண்ணெயில் போட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி முறுக்கை வந்து எண்ணெயில் புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா நம்ம உடனே உடனே அதை வந்து திருப்பி விடக்கூடாது. நல்லா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் விட்டு அது ஓரளவுக்கு நல்லா ஸ்டெப் ஆகும். அந்த டைமில் தான் நம்ம அப்படியே திருப்பி விடணும். அதே மாதிரி திருப்பி விடாமலும் இருக்கக்கூடாது. திருப்பி திருப்பி விட்டோம்னா ரெண்டு சைடும் ஈவனாக நல்லா கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும் நமக்கு. ஸ்டவ்வோட ஃப்ளேமையும் ஒரே ஃப்ளேமில் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சேம் ஃப்ளேமில் நம்ம மெயின்டைன் பண்ணும்போது எண்ணெய் குடிக்காத நல்ல கிறிஸ்பியான முறுக்கு வந்து கிடைக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வைப்போம், ஹை ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி பண்ணுற நேரத்தில் கண்டிப்பாக முறுக்கில் வந்து எண்ணெய் நல்லா இழுக்க ஆரம்பிச்சிரும். எந்த பலகாரம் நம்ம செஞ்சாலுமே எண்ணெயோட ஃப்ளேமை வந்து ஒரு ஈவனாக கொண்டு வந்துக்கணும். அதனால நம்ம இந்த எண்ணெயை காய வைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் கரெக்டாக முடிச்சிடணும். இப்போ முறுக்கை எல்லா சைடும் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி தானே இந்த முறுக்கு செய்கிறோம். அதனால் இது வந்து நல்ல வெள்ளையாக முறுக்கு வந்து கிடைக்கும் நமக்கு. நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி முறுக்கு செய்யும்போது இப்போ இந்த முறுக்கு நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா, பபிள்ஸ் வந்து இன்னும் அடங்கலை.
ஆனால் பபுள்ஸ்லாம் அடங்கிட்ட பிறகும் நம்ம ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் வச்சுருக்கணும். ஏன்னா இது உள்ளுக்கு பார்த்திங்கன்னா வேகாமல் இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் லைட்டாக கடுக்கடுன்னு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சின்னு சொல்லிட்டு முறுக்கை எடுத்துருவோம். நார்மலாக நம்ம உளுந்து முறுக்கு, பொட்டுக்கடலை முறுக்குலாம் பார்த்திங்கன்னா பபுள்ஸ் அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். ஆனால் வெறுமனே அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி நம்ம முறுக்கு செய்யும்போது அந்த பபுள்ஸ் அடங்கிட்ட பிறகு ஒரு ஒரு நிமிஷமாச்சும் நம்ம அந்த எண்ணெயிலே வச்சுருந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா ஈவனாக முறுக்கோட உள்ளுக்குவும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெள்ளையாகவே வேணும் முறுக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்ட பிறகு நம்ம முறுக்கை வந்து வெளியில் எடுத்துருவோம். அந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளுக்கு மட்டும் ரொம்ப கடுக்கடுன்னு இருக்காது. பட் ஆனால் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். நல்ல கிறிஸ்பியான முறுக்குக்கும் அந்த முறுக்குக்கும் வேரியேஷன்ஸ் இருக்கும். கொஞ்சம் உள்ளுக்கு வந்து வேகாமல் இருக்க மாதிரி இருக்கும். அதுவே ஒரு நிமிஷம் விட்டு நம்ம அந்த முறுக்கை வெளியில் எடுத்தோம், அந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முறுக்கு வந்து லைட்டாக செவக்க ஆரம்பிக்கும். லைட்டாக தான் கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைம்லேயே நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது முறுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். நம்ம கடையிலலாம் வாங்குவோம் இல்லையா, பேக்கரியில் அந்த மாதிரி அந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு முறுக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ முறுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த செட்டு முறுக்கும் நம்ம போட்டு எடுத்தாச்சு, சேம் மெத்தடை ஃபாலோ பண்ணி. அவ்வளோதான். கொஞ்ச நேரத்துலேயே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம வந்து ஒரு அரை கிலோவுக்கும் அதிகமாக முறுக்கு வந்து செஞ்சாச்சு. அதுவும் வெறுமனே அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு முறுக்கு. அதே மாதிரி இன்னொரு டிப்ஸும் நான் சொல்கிறேன். முறுக்கை வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துறோம் இல்லையா, சேர்த்துட்டு முறுக்கை வெளியில் எடுக்கும்போதே நமக்கு வந்து அதை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இது வந்து முறுக்கு கிறிஸ்பியாக இருக்குமா கிறிஸ்பியாக இருக்காதா அப்படின்னு சொல்லி. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம சேர்த்த அந்த புழிஞ்சு விட்ட மாவு வந்து எண்ணெயில் சேர்ப்போம் இல்லையா, அது கொஞ்சம் வந்து நல்லா உப்பலாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக கிடைக்கும் நமக்கு முறுக்கு. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா முறுக்கு நம்ம சேர்த்துருக்க அந்த மாவை விடவுமே சப்பையாக ஆகிடும், ஒல்லியாக ஆகிடும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து கண்டிப்பாக கடுக்கடுன்னு தான் இருக்கும். நல்லா நம்ம சேர்த்துருக்கிற மாவை விடவுமே கொஞ்சம் உப்பலாக வந்திருந்ததுன்னா நமக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. சப்போஸ் அந்த மாதிரி முறுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கடுக்கடுன்னு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் டைமே அதை செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த முறுக்கு மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அது கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலையாக அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கும் போது முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம சேர்த்துருக்க அரிசி மாவை பொறுத்து நம்ம இந்த பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துக்கணும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையை நம்ம அரைச்சி அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா திரும்பவும் முறுக்கு வந்து நல்லா பொறு பொறுன்னு நமக்கு கிடைக்கும். சப்போஸ் ஒழுங்காக வரலன்னா மட்டும் நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு சலிச்சிட்டு தான் சேர்க்கணும், சலிக்காமல் சேர்க்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்ல கிறிஸ்பியான சுட சுட சூப்பரான முறுக்கு வெறுமனே அரிசி மாவு மட்டும் பயன்படுத்தி இந்த முறுக்கை செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த முறுக்கை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
திரும்பவும் சொல்கிறேன், நாம் செஞ்சுருக்க இந்த அரிசி மாவு முறுக்குக்கு நம்ம சூடான எண்ணெய் சேர்க்கும்போது கண்டிப்பாக அது நல்ல ஒரு ஷேப்புக்கு பிடிக்க வரணும். அதே சமயம் சூடான தண்ணி தான் சேர்த்துக்கணும் இந்த முறுக்குக்கு.